வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஷா பேசுகிறேன். என்னடா ரொம்ப நாளாக இந்த குரலை காணுமே, வீடியோஸே வரலையேன்னு சொல்லி நிறைய பேர் என்னை திட்டிகிட்டு இருக்கீங்க. எனக்கு நல்லா புரியுது. என்னோடய மொபைல் ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்த காரணத்தினால என்னால் சரி வர Video போட முடியாமல் இருந்தது. ஆனால் இனிமேல் தொடர்ந்து நம்ம சேனலில் Video வரும். இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, இனிமேலும் தொடர்ந்து இன்னும் அதிக அதிகமாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த அமானுஷ்ய நிகழ்வை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டது ராம். ராம் அவரோட தம்பிக்கு நடந்த ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தான் நம்ம கூட பகிர்ந்திருக்கிறாரு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தொடர்ந்து நான் போடுற Video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போன்ற அமானுஷ்ய நிகழ்வு உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தால் அதை நீங்கள் என் கூட பகிர்ந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் ஐடி, இன்ஸ்டாகிராம் ஐடி, அப்புறம் என்னோட மின்னஞ்சலையும் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் உங்களுக்கு நடந்த அந்த அமானுஷ்ய நிகழ்வை எனக்கு வாய்ஸ் நோட்டாகவும் அனுப்பலாம், இல்லை டைப் பண்ணி மெசேஜாகவும் அனுப்பலாம். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் ரொம்பவே அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை அடிவாரத்தில் ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க தான் ரேணுகா. ரேணுகா ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவங்க. ஆனால் அவங்களோட முழு வாழ்க்கையும் ஆன்மீகத்துக்காகவே அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த ஊர் கிராமத்து மக்களுக்கு இவங்க குறி சொல்கிறது, அதே மாதிரி யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா இந்த பச்சிலை மருந்துகள் தயாரித்து கொடுக்கறது, கோவில்களில் எந்த விசேஷம் நடந்தாலும் கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி எந்த விசேஷங்கள் நடந்தாலும் இவங்க தான் முன்னாடி நின்று அதை தொடங்கி வைக்கிறதுன்னு சொல்லி அந்த ஊர் மக்களுக்கே இவங்க இன்னொரு தெய்வமாகவே தெரிஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி சில ஆன்மீக பணிகளை செஞ்சுட்டே வந்திருக்காங்க ரேணுகா. நாளடைவில் ஒரு 6-7 வருடமாக தன்னோட குடும்பத்து மேலே கூட அவங்களுக்கு ஈர்ப்பு இல்லாமல் முழுக்க முழுக்க ஆன்மீகத்திலே இறங்கியிருக்காங்க. ரேணுகாவோட முழுக்க முழுக்க அவங்க தோற்றமே வந்து எப்படி மாற்றிட்டு இருந்திருக்காங்கன்னா, ஆன்மீகத்தில் இருக்கவங்க எப்படி இருப்பாங்களோ, தலைமுடியெல்லாம் விரிச்சிட்டு நிறைய 6-7 முழம் பூ வச்சுட்டு மஞ்சள் குங்குமம்னு சொல்லிட்டு முகத்தில் வச்சுட்டு இந்த பட்டை போட்டு பெரிய குங்குமம்லாம் வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி கழுத்து நிறைய வந்து இந்த சாமி மாலைகள் அணிஞ்சு அவங்க அப்படியே பார்க்குறதுக்கே கையெடுத்து கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சாமி மாதிரியே இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு தோற்றத்தையே அவங்க வந்து மாற்றிட்டுருக்காங்க தன்னை. இந்த மாதிரிலாம் மாறவும் தன்னோட கணவருக்கும் அவங்களுக்கும் அடிக்கடி பிரச்சனை உருவாயிருக்கு. நீ எதுக்காக இப்படி ஆன்மீகத்தில் இருக்கலாம், அதுக்காக முழுக்க முழுக்க குடும்பத்தையே பார்க்காம இப்படி போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடையில நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டே இருந்திருக்கு.
அவங்க ஹஸ்பண்ட் ரொம்பவே அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் இருந்திருக்காரு. ஆனால் ஒரு நாளடைவில் அவருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மேலே வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இவங்க எப்போ பாரு வந்து சாமி பக்தி அப்படின்னு சொல்லி அதுலேயே இருக்காங்களே, கொஞ்சம் கூட வந்து ஒரு குடும்பத்தையோ குழந்தைங்களையோ ஏன் என்னையும் கவனிச்சிக்கிறதே இல்லையேன்னு சொல்லி அவருக்குள்ளேயும் ஒரு வெறுப்பு உண்டாயிடுச்சு. இதனால் அடிக்கடி சண்டை போட ஆரம்பிச்சிருக்காரு. இவங்களை தகாத வார்த்தைகளாலெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. இதனால இவங்க மனசு ரொம்பவே காயப்பட்டிருக்கு. ஒரு நாள் சண்டையும் ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால இவங்க ரொம்ப மனசு அடைஞ்சு போய், சரி இதுக்கு மேலே எதுக்கு நம்ம உயிரோடு இருக்கணும், நம்ம ஹஸ்பண்டே நம்மளை இப்படி பேசிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உயிரை விடுறதுக்கே அவங்க முடிவெடுக்கிறாங்க. இந்த முடிவு அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம ஹஸ்பண்டே நம்மளை புரிஞ்சிக்காம ஒரு சில தவறான வார்த்தைகள்லாம் சொல்லி நம்மளை திட்டுறாரு, அதனால நம்ம பேசாமல் இறந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தற்கொலை முயற்சி செய்கிறாங்க. அவங்க ஒரு கயிறு எடுத்து தூக்கு மாட்டிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அந்த சமயம் அவங்க குழந்தைங்களோட முகம் அவங்க கண்ணு முன்னாடி வந்திருக்கு. நம்ம இல்லைன்னா நம்ம குழந்தைங்க ரொம்பவே கஷ்டப்படுவாங்களே, தாய் இல்லாத குழந்தைங்கன்னு சொல்லி அவங்கள ரொம்ப எல்லாரும் கஷ்டப்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை நம்பி இந்த ஊர் மக்கள்லாம் இருக்காங்க, எத்தனையோ பேர் என்னையே இன்னொரு சாமியோட ஒரு உருவமாக பார்த்துட்ருக்காங்க, ஆனால் நான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறேனேன்னு சொல்லி அவங்க மனசு ரொம்பவே வேதனைப்பட்டு அந்த நேரம் ரொம்பவே அவங்களோட சாமியை நினச்சி கண்ணீர் சிந்தி அழுதுருக்காங்க.
அந்த சமயம்
இவங்களுக்கு மட்டும் ஏதோ ஒரு குரல் அவங்களோட காதுக்குள்ளே கேட்குற மாதிரி இருக்குது. நீ எடுக்கிற முடிவு எல்லாமே தவறு, நீ முதல்ல இந்த முடிவுலேருந்து வெளியே வா அப்படின்ற மாதிரி ஒரு குரல் இவங்களுக்குள்ளே அதாவது கேட்குற மாதிரி ஒரு எண்ணம் தோணிகிட்டே இருந்திருக்கு. அந்த சமயம் இவங்களோட கழுத்தில் போட்டு அந்த முடிச்சு லைட்டாக அந்த சுளுக்கு வந்து கழுத்தில் விழுந்துட்டுருக்கு. விழும்போது யாரோ கதவை வேகமாக உடச்சி திறந்திருக்காங்க. ரேணுகாவும் வலி தாங்க முடியாமல் அங்கேயே மயங்கி விழுந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் அவங்க கழித்து கண் முழிச்சு பார்த்தா ஒரு ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்காங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியுது தன்னை வந்து தன்னோட கணவர் தான் காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கணவரும் அவங்க பக்கத்தில் வந்து உட்காந்து அவங்க கையை பிடிச்சிட்டு, தயவு செஞ்சு இந்த மாதிரி தவறான முடிவு நீ எடுக்காத, நான் என்ன உன்னை பேசியிருந்தாலும் என்னை தயவு செஞ்சு நீ மன்னிச்சிடு, இனிமேல் நீ உன் விருப்பப்படியே இரு, ஆனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு தவறான முடிவுக்கு மறுபடியும் நீ போவாத, நான் இந்த மாதிரி நடந்துக்கிற ஆள் இல்லை, நீ வந்து நம்ம குடும்பத்தை கவனிக்காமல் போனதால தான் எனக்கு உன் மேலே சின்ன கோவம் இருந்தது, ஆனால் இந்த அளவுக்கு நீ எப்போ முடிவு எடுத்தியோ உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ வந்து இனிமேல் ஆன்மீகத்திலே முழுக்க முழுக்க இருந்தாலும் எனக்கு சம்மந்தம் தான்,
நீ உயிரோடு இருந்தாலே அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் இவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு.
தன்னோட கணவரோட ஆசைகளெல்லாம் நம்ம தான் நிறைவேற்றாமல் இருந்திருக்கோம், அதனால தான் அவருக்கு நம்ம மேலே கோவம், நம்மளும் இந்த மாதிரி ஒரு தவறான முடிவை எடுத்திருக்கக்கூடாது, இவ்வளோ நல்ல மனுஷனை விட்டுட்டு நம்ம போய் சாவ பார்த்தோமேன்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு வருத்தமும் இருந்திருக்கு. உடனே அவங்களும் திரும்ப மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வழக்கம் போல் அவங்களோட ஆன்மீக வாழ்க்கையில் நுழைஞ்சு அவங்களோட சேவைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த சமயம்தான் சென்னையிலேருந்து இவங்களை தேடி ஒரு குடும்பம் இவங்களை பார்க்க வந்திருக்கு. அந்த குடும்பத்தில் இருக்க ஒரு பையனுக்கு உடம்பு சரியில்லை, அதாவது பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட கூட்டிகிட்டு வராங்க. அப்போ இவங்களும் அந்த பையனை பார்க்குறாங்க. அந்த பையன் நல்லா வாட்ட சாட்டமான ஒரு உடல்நிலை கொண்டவனாக இருக்கான்.
இவங்களும் அந்த பையனை ஒரு சக்கரம் போட்டு அது உள்ளே உட்கார வச்சு அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக தியானம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் காளி பேசுகிறாங்க. காளி வந்து எப்பயுமே டைரெக்டாக பேச மாட்டாங்க. ஒரு சில அறிகுறிகளை அவங்களுக்கு காட்டுவாங்க அந்த கனவுல. அதை வச்சு தான் அவங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யூகிச்சு அதை கணிப்பாங்க. அப்படி அவங்க தியானம் செய்யும் போது தான் அவங்க கண்ணுக்கு ஒரு கருநாகம் மாதிரி ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கு. அதுவும் சுற்றிட்டு இருக்க மாதிரி இருந்திருக்கு. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இது, ஏதோ ஒரு கருநாகம் மாதிரி தெரியுதே, இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இன்னும் ஆழமாக யோசிச்சுட்டே இருந்திருக்காங்க. அப்பவும் அவங்களுக்கு எதுவும் தோணலை. சரி ஓகே, இதை பற்றி நம்ம குருஜி கிட்ட கேட்போம், முதல்ல வந்திருக்கவங்கள அடுத்த அமாவாசைக்கு வர சொல்லலாம்னு சொல்லிட்டு இவங்க அவங்க கிட்ட பேசுகிறாங்க. உங்கள் பையன் லக்ஷ்மணனை நீங்கள் அடுத்த அமாவாசைக்கு இங்கே கூட்டிகிட்டு வாங்க, அதுக்குள்ளே நான் இவனுக்கான தீர்வை கண்டுபிடிச்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் அங்கேருந்து அனுப்புகிறாங்க. அதுக்கு அவங்களும் என் பையனை எப்படியாச்சும் நீங்கள் காப்பாற்றுங்க, அவன் இந்த மாதிரி இருக்கிற ஆளே கிடையாது, அவன் பெரிய பிஸ்னஸ்மேன், அவன் ரொம்ப அறிவாளி, ஆனால் இப்போ ரொம்பவே சோர்ந்து போய் காணப்படுறான், அது மட்டும் இல்லாமல் எங்கள் யார்கிட்டயும் அவன் பேசுறது கூட இல்லை, அவன் நடந்துக்கிறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப விசித்திரமாக இருக்குது, தயவு செஞ்சு இவனை இதிலிருந்து எப்படியாவது வெளியே கொண்டு வாங்க, இவனை இப்படி பார்க்கவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அழுதுருக்காங்க. ரேணுகாவும் அவங்கள சமாதானப்படுத்தி நீங்கள் அடுத்த அமாவாசைக்கு இங்கே அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா குருஜிக்கு ரேணுகா ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது இவங்களுக்கும் குரு ஒருத்தர் இருப்பார்ல, அவருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க குரு ஃபோன் எடுக்கிறாரு. ஃபோன் எடுத்ததும் இவங்க நடந்த விஷயங்களை சொல்லி இவங்க தியானம் செய்யும் போது ஒரு கருநாகம் அப்படி சுற்றிட்டு இருக்க மாதிரி இருந்தது, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போதான் அவங்க குரு சொல்கிறாங்க, ஒரு கயிறு வடிவம் தான் உனக்கு தோணியிருக்கு, அவனுக்கு ஏதோ ஒரு கயிறு வடிவத்தில் தான் வந்து ஏதோ ஒரு ஏவல் அனுப்பியிருக்காங்க, அதனால தான் அந்த பையனுக்கு இப்படி உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களும் அதை கேட்டதும் புரிஞ்சுக்கிறாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு வந்து அந்த கருநாகம் சுற்றிட்டு இருந்தது அது வந்து ஒரு கயிறை தான் வந்து அடையாளப்படுத்துது அப்படின்னு சொல்லி இவங்களும் அதை புரிஞ்சுக்கிறாங்க. இவங்களும் பூஜைக்கு தேவையான ஒரு சில பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டு அடுத்த அமாவாசைக்காக காத்திருக்காங்க. அமாவாசையும் வருது. அப்போ இந்த லக்ஷ்மணனோட குடும்பமும் லக்ஷ்மணனை கூட்டிகிட்டு அங்கே வராங்க. ரேணுகா பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பூஜையை ஆரம்பித்த ஒரு சில வினாடிகள்லேயே வந்து லக்ஷ்மணன் உடம்புக்குள்ளே இருந்து ஒரு சில மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்குது. அவர் ஒரு மாதிரி அசையவும் ஆடவும் ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்து அவங்க குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் பார்த்து ரொம்பவே பயந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ரேணுகா தொடர்ந்து அவங்க பூஜையை செஞ்சுட்டே இருக்காங்க. அப்போதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது. ஒரே ஒரு சின்ன காத்து கருப்போ ஏதோ இவனை பிடிக்கல, இவனுக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்றது இவங்களுக்கு தெரிய வருது. அந்த சமயம் அவனோட கையிலேருந்து கால்லேருந்து எல்லாமே பார்க்குறாங்க, ஏதாவது கயிறு அவன் கட்டியிருக்கானா அப்படின்னு சொல்லி. அப்போதான் பார்க்கும்போது அவனோட வலது காலில் ஒரு கருப்பு கயிறு அவன் கட்டிட்டு இருந்திருக்கான். தொடர்ந்து ரேணுகா பூஜை செய்ய செய்ய அடுத்தடுத்து அதிர்ச்சியான விஷயங்கள் தெரிய வருது. அவன் உடம்புல தற்கொலை செஞ்சு கொண்ட ஆவியை யாரோ செய்வினை செஞ்சு, அதாவது ஏவல் அனுப்பியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு கெட்ட முனியையும் குட்டிச்சாத்தானையும் அவனுக்கு அனுப்பியிருக்காங்க. ரேணுகாக்கு இதெல்லாம் ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஒரே ஒரு மனுஷனோட உடம்புல இத்தனை ஆன்மாக்களை ஏவல் அனுப்பக்கூடியவங்க இவன் ரொம்பவே கொடூரமான முறையில் இறந்து போகணும்னு நினைக்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை யார் செஞ்சான்றதை இவங்க அந்த ஆன்மாக்கள் கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அந்த செத்த ஆவிக்கிட்ட இவங்க சொல்லு, நீ எங்கேருந்து வந்த, எதுக்காக இத்தனை பேர் வந்து இவனோட உடம்புல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் அதுங்களும் உண்மையை சொல்ல ஆரம்பிக்குது. நாங்கள் இவனை கொன்று கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கோம், இவனை கொல்றதுக்காக எங்களெல்லாம் ஏவல் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இதை செஞ்சது ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு அவன் சாப்பிட்ற சாப்பாடில் கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது அசைவ சாப்பாடுகள் அவன் சாப்பிடும் போதெல்லாம் இந்த மருந்தை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து இவன் உடம்புக்குள்ளே முழுக்க முழுக்க இந்த ஆன்மாக்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுற மாதிரி செஞ்சுருக்கா. அவன் மொத்தமாக இவனோட உயிரை எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த ஆன்மாக்கள் எல்லாத்தையுமே இவனுக்கு ஏவல் அனுப்பியிருக்கா. லக்ஷ்மணன் உடம்புக்குள்ளே இருக்க இந்த ஆன்மாக்கள் எல்லாம் இதெல்லாம் சொல்ல ஆரம்பிக்குது. இப்போ தான் ரேணுகாவுக்கு ஒரு விஷயம் புரியுது. இவன் காலில் கட்டியிருக்க அந்த கருப்பு கயிறு கூட அந்த பெண் கட்டினதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் கேட்குறாங்க. அப்போ தான் இவன் கூட பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்க அந்த பொண்ணு தான் ஏதோ கண்ணு பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் காலில் அந்த கயிறை கட்டியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ரேணுகாக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருச்சு, இந்த பெண்ணோட வேலை தான் இது, இந்த பொண்ணு தான் இவன் உடம்புக்குள்ளே இந்த செத்த ஆவியை கெட்ட முனியை குட்டிச்சாத்தானெல்லாம் ஏவி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ரேணுகாவும் அந்த கெட்ட ஆவிக்கிட்ட உனக்கு என்ன பலி வேணுமோ கேளு, இவனோட உயிரை விட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு இல்லை, நான் இவனோட உயிரை எடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி அந்த கெட்ட ஆன்மாவும் சொல்லுது. இவங்க மேலும் ஒரு பூஜையை செய்கிறாங்க. செய்யும் போது அந்த கெட்ட ஆன்மா ஒரு வழியாக இவங்கக்கிட்ட பலி கேட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லுது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதுக்கு தேவையான ஒரு சில விஷயங்களை அவங்க செய்கிறாங்க. அந்த கெட்ட ஆவி லக்ஷ்மணனோட உடம்புல இருந்து போகும்போது ஒரு பயங்கரமான கெட்ட ரத்த வாடை ஒன்று அடிக்குது. அடுத்ததா இவங்க அந்த கெட்ட முனிக்கிட்ட உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அது இவனோட உயிர் பலி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுது. ஆனாலும் இவங்க தொடர்ந்து பூஜைகளை செஞ்சு உனக்கு தேவையானது சொல்லு அப்படின்னும் போது ஒரு சில விஷயங்களை சொல்லுது. சுருட்டு, சாராயம், கல் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வச்சு எனக்கு நிறைய படையல் போடணுன்ற மாதிரி சொல்லுது. இவங்களும் அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு அந்த கெட்ட முனியை அவன் உடம்புல இருந்து விரட்டுறாங்க. அடுத்ததா குட்டிச்சாத்தான் கிட்டையும் இவங்க தொடர்ந்து பூஜைகளை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த குட்டி பிசாசு இவங்க சொல்கிற எதையுமே கேட்கல. இது எனக்கு கொடுக்கப்பட்ட கட்டளை, இவன் உயிரை பிரிக்காம நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பிடிவாதமாக பேசுது. இவங்க நான் இவ்வளவோ போராடி பார்க்குறாங்க. ஆனாலும் அது நான் இவனோட உயிரை எடுக்காம நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமாக நின்றுட்டு இருந்திருக்கு. இவங்களும் சாட்டை எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரொம்பவே முயற்சி செஞ்சுட்டே இருக்கும்போது இவங்களோட மனசுக்குள்ள ஒரு தியான நிலைக்கு போறாங்க. ரேணுகாவோட ஆள் மனசுக்குள்ள ஒரு விஷயம் தோணிக்கிட்டே இருக்கு. விட்டுரு, இவனை விட்டுரு அப்படின்னு சொல்லி தோணுது. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது, இவனை விட்டுரு அப்படின்னா என்ன அர்த்தம் அதுக்கு அப்படின்னு சொல்லி மறுபடி மறுபடியும் இவங்க அந்த பூஜையை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருக்காங்க. ஆனால் அப்போ அவங்க கண்ணு முன்னாடி அந்த தியான நிலையில ஒரு சுடுகாடு மாதிரி தெரியுது.
சுடுகாட்டில் இந்த ஓமந்த காய் இருக்கு இல்லையா, அது அங்கங்கே உடஞ்சி சிதறி கிடக்கிற மாதிரி, ஒரு பானை உடஞ்சி சிதறி கிடக்கிற மாதிரி இவங்களுக்கு காளி இவங்க தியானத்தில் அவங்க கண் முன்னாடி காட்டுற மாதிரி இருக்குது. இவங்க அதுக்கு மேலே அந்த மந்திரத்தை கண்டினியூ பண்ண முடியாமல் அப்படியே நிறுத்திடுறாங்க. ஆனாலும் ரேணுகாக்கு இதுலேருந்து பின்வாங்க விருப்பம் இல்லை, எப்படியாவது அவனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து மறுபடியும் மந்திரங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த சமயம் அவங்க கையில் வச்சிருக்க சாட்டை எடுத்து அவரை போட்டு அடிக்கும் போது அந்த உள்ளே இருக்க அந்த குட்டிச்சாத்தான், சரி நான் இப்போ இவனை விட்டுட்டு போகிறேன், ஆனால் நான் மறுபடியும் திரும்ப வருவேன், 2 நாளில் இவனோட உயிரை நான் எடுப்பேன், இவனோட உயிர் பலி தான் எனக்கு வந்து கொடுக்குற கட்டளை, அதனால் நான் அதை எடுக்காமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரேணுகா கிட்டேயே சவால் விட்டுட்டு அது அங்கேருந்து போகுது. அது போகும்போது ஒரு மாதிரி முடி கருகுனா எப்படி ஒரு வாசனை வருமோ அந்த மாதிரி ஒரு வாசனை அந்த இடம் ஃபுல்லாக இருந்திருக்கு. இவங்க அதுக்கப்புறமா லக்ஷ்மணன் காலில் இருந்த அந்த கயிறை கட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு சில பூஜை பொருட்களை அவன் கையில் கொடுத்து ஒரு சில மந்திர கயிறை அவன் கையில் கட்டி, இது உன்னை பாதுகாக்கும், நீ பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் அனுப்பி வைக்கிறாங்க. அவங்களும் இவனை கூட்டிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் 2 நாளில் லக்ஷ்மணனுடைய அம்மா இங்கே ரேணுகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தம்பி தவறிட்டான், அவன் ரத்தம் கக்கி இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரேணுகா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா இது, நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டோமே அந்த பையனோட உயிரை காப்பாற்ற, ஆனால் நம்மளுக்கு கனவுல தோணுனது எல்லாமே இந்த சுடுகாடு, ஓமந்தக்காய், அதுக்கப்புறமா ஒரு பானை உடஞ்சது, இது எல்லாமே இவனோட மரணத்தை தான் அறிகுறியாக காட்டியிருக்கு. எதனால இவன் இப்படி இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்திருக்கு. இவங்கனால இந்த விஷயத்தை ஏற்றுக்கவே முடியல. அதனால இவங்க குருஜிக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. அது என்ன, நம்மளோட சாமியை விட இந்த குட்டிச்சாத்தான் என்ன பெரிய ஆளா, இது சவால் விட்ட மாதிரியே இப்படி பலி எடுத்துருச்சே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு உடனே அந்த குருஜி சொல்லியிருக்காரு, அப்படி கிடையாது, ஒரு சில கால நேர கர்மாக்கள்லாம் இருக்குது, அது ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, ஆனால் இது கர்மா பூமி, இவன் செய்கிற பாவ புண்ணியங்கள் எல்லாமே கணக்கெடுக்கப்படுது, அதில் இவன் செஞ்ச பாவத்தின்படி தான் இவனோட ஆயுசு முடிஞ்சிருக்கு, இதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடந்த விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இவனை கொல்றதுக்காக அது எப்பத்துலேருந்தும் முயற்சி செஞ்சிருக்கு, நீ வேணா கேட்டுப்பாரு, ஏன்னா இவன் மேலே அந்த மந்திரங்கள், இவனுக்கு மந்திரம் செஞ்சாங்கல்ல அந்த மாந்திரிகவாதி இவனோட ஃபோட்டோவையும் இவன் யூஸ் பண்ண பொருளையும் வச்சு தினம் தினம் இவன் மேலே ஏவல் அனுப்பிட்டே இருந்திருக்காங்க. அதனால தான் இப்போ வரைக்கும் இவனோட உடம்புல இருந்து அந்த குட்டிச்சாத்தானை விரட்ட முடியாமல் இருந்திருக்கு. ஒரு தடவை மந்திரம் பண்ணியிருந்தா பரவாயில்ல, தினசரி இவன் சாப்பிட்ற உணவுகளில் கலந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தினமுமே இவனுக்காக மந்திரங்கள் சொல்லப்பட்டுட்டே வந்திருக்கு இவன் இறந்து போகிற அந்த தருணம் வரைக்கும். அதனால தான் இந்த கர்மா பூமியில் இவன் செஞ்ச பாவத்தின்படி இவனோட ஆயுசு முடிஞ்சிருச்சு. குருஜி சொன்னதை கேட்டதும் தான் ரேணுகாக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கு. இதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு ராம் வந்து ரேணுகாக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி, என்னோட அண்ணன் லக்ஷ்மணன் இறந்ததுக்கு அப்புறமா நான் தான் இப்போ பிஸ்னஸை எடுத்து நடத்திட்டு இருக்கேன், அந்த பெண் யாருன்னு கண்டுபிடிச்சி நாங்கள் அவளை அடித்தோம் விரட்டிட்டோம். எங்கள் அண்ணா ஒரு சில அமானுஷ்ய விஷயங்களெல்லாம் என் கூட பகிர்ந்துக்கிட்டான், ஆனால் அதெல்லாம் அப்போ நான் ரொம்பவே கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிட்டேன். ஒருவேளை அப்போவே நான் வந்து அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக அவனை கொஞ்சமாச்சும் என்னால் காப்பாற்றிருக்க முடியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். என்ன மாதிரி விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டாருன்னு இவங்க கேட்டிருக்காங்க.
லக்ஷ்மணன் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன்றதால அடிக்கடி வந்து வீட்டில் சாப்பிட முடியாது. அதனால அந்த பெண் தான் வந்து இவருக்காக சமைச்சு கொண்டு வந்திருக்கா. அதுலெல்லாம் தான் வந்து மருந்து கலந்து கொடுத்துருக்கா. இவர் தீராத ஒரு வயிற்று வலியால் அடிக்கடி துடிக்கிறத ராமும் பார்த்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர் கார் ஓட்டிட்டு போகும்போதெல்லாம் ஒரு கருப்பான உருவம் இவர் பின்னாடி நின்றுட்டு அப்படியே பிடிச்சி கழுத்தை பிடிச்சி நெருக்கிற மாதிரி இவருக்கு தோணியிருக்கு. அந்த காரோட ஸ்டேரிங்கை அசைக்க முடியாமல் இவர் ரொம்பவே கஷ்டப்பட்டு அதுக்கப்புறமா ஒரு இடத்துலலாம் போய் மோதி ஒரு நாள் ஆக்சிடென்ட் கூட ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மணன் தனியாக இருக்கும் போதெல்லாம் ஒரு குரல் வந்து அவர் காதில் கேட்டுகிட்டே இருந்திருக்கு. அந்த குரல் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் ராம் கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் இதெல்லாம் கேட்ட ராம் வந்து இதை அவ்வளோ சீரியஸாலாம் எடுத்துக்கல, என்ன நான் இந்த காலத்தில் பேய் பிசாசுன்னு எதுவும் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காம தன்னோட அண்ணன் ஏதோ விளையாட்டுத்தனமாக பேசிகிட்டு இருக்காருன்னு நினச்சி இவனும் அதை விட்டுட்டு இருக்காரு. ஆனால் லக்ஷ்மணன் இப்போ உயிரோட இல்லைன்றதை ராமால ஏற்றுக்கவே முடியல. அது மட்டும் இல்லாமல் தன்னோட அண்ணன் உடம்பெல்லாம் ரொம்பவே பலமாக வச்சுருப்பான். ஆனால் மெலிஞ்சு போய் ரொம்பவே பார்க்க முடியாத ஒரு நிலைமையில அவன் இறந்து போயிட்டான். அதனாலேயே யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது தனக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கான தீர்வு என்ன அப்படின்றத யோசிங்க. அவங்களுடைய கஷ்டம் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அமானுஷ நிகழ்வை நம்ம கூட பகிர்ந்துக்கிட்ட ராம்க்கு நன்றி சொல்லி இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு அமானுஷ நிகழ்வுடன் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷா.